விஷ்ணுவின் சக்தி வாய்ந்த அவதாரங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? வணக்கம் நண்பர்களே. தர்ம சிந்தனை சீர்குலையும் போது, அநியாயம் மேலெங்கும் போதும் பரம்பொருள் ஒரு சக்தி வடிவமெடுத்தே தீர்வார். அதுதான் அவதாரம். இந்த பூமியில சர்வ சக்தி விஷ்ணு தான் 10 அவதாரங்களை மனித குலத்துக்கு வழிகாட்டி வந்திருக்கிறாரு. இந்த வீடியோ நாம பாக்குறம்போது 10 அவதாரங்களோட உண்மையான பொருள், காலநிலை, காரணி மற்றும் நம்ம வாழ்க்கையோட தழுவும் அர்த்தம். நீங்க எதுக்காக இந்த வீடியோவை பார்க்கணுங்கிறீங்கன்னா, முடியும் நேரத்துல உங்க உள்ளத்துல ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும். மச்ச அவதாரம். மகா பிரளயத்தின் போது உலகம் முழுவதும் நீரால் மூழ்கியது. மனிதன் தனது அறிவையும் சிந்தனையும் இழந்தான். அந்த நேரத்தில் உலகம் உணர்வின் அடிப்படையாக அமைவது வேதங்கள் கடலில் மூழ்கி மறைந்துவிட்டன. அப்போது விஷ்ணு ஒரு மீன் வடிவில், அதாவது மச்ச அவதாரம் எடுத்து கடலை கடந்து வேதங்களை மீட்டார். அவற்றை சத்தியவரதனிடம் ஒப்படைத்தார். இதனால் மனித குலம் மறுபடியும் அறிவை பெற்றது. தனது மரபையும் வழிகாட்டுதலையும் மீண்டும் அறிந்தது. இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, அறிவில்லாத உலகம் இருளில் ஆழம், அறிவை மீட்போம் என்பதே இதன் சாகசம். இரண்டாவது கூர்ம அவதாரம். தேவ அசுரர்கள் சேர்ந்து பாற்கடலை கடைய முயற்சித்தனர். அதுல மந்தார மலைய மத்தாகவும் அந்த மலையை கடைய ஆரம்பிச்சாங்க. அப்போது விஷ்ணு பெரிய ஆமையாக மாறி மலைக்கு அடித்தளமாக அமைந்தார். மலை நின்றதால் கடலை கடைய முடிஞ்சது. அதுல இருந்து அமிர்தம் வெளிப்பட்டது. சக்திகள் பிறந்தன. இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்னா, உலகின் பெரிய மாற்றங்கள் வர அடிப்படை சீர்திருத்தம் முக்கியமானது. அதை உறுதியாக தனதின் அடையாளம். வராக அவதாரம். அசுரன் ஹிரண்யசன் பூமியை கடலுக்குள் தள்ளி மறைத்து விட்டான். பூமி இல்லாமல் உயிர்கள் வாழ முடியாது. இதே காரணமாக விஷ்ணு பன்றியின் வடிவில் வராக அவதாரமாக தோன்றினார். அவர் கடலை வெட்டி சென்று பூமியை தோளில் ஏந்தி மீண்டும் அதே இடத்தில் நிறுவினார். இந்த செயலின் பொருள் உலகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற எண்ணம் தான். எந்த வடிவம் வந்தாலும் பரவாயில்லை. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு செயலின் மதிப்பு அதன் வடிவத்தில் இல்லை, அதன் நோக்கத்தில் தான். அழகு, உயர்வு இதெல்லாம் தோற்றம் மட்டுமே. நரசிம்ம அவதாரம். ஹிரண்ய கசிபு தர்ம விரோத சக்தியின் முழு உருவம் அவன். அவன் தன்னை யாராலும் அழிக்க முடியாது என்ற எண்ணம் அவனுக்கு. விஷ்ணுவால் முடியாது என்று கருதினான். அவன் மகன் பிரகலாதன் இறைவன் மீது நிலையான பக்தி கொண்டவனாக இருந்தான். விஷ்ணு சட்ட வரம்புகளை மீறாமல் அவனது கோமாளித்தனத்தை முறியடிக்க அரை மனிதன் அரை சிங்கம் வடிவில் தோன்றினார். சாயங்காலம் காலமல்ல, வாசல் வீட்டில் உள்ளும் புறமும் கிடையாத இடம். கரம் ஆயுதம் அல்ல, ஆனால் சக்தி கொண்டது. இந்த மூன்றும் கொண்டு இரண்யகசிபை அழித்தார். இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, திட்டமிட்ட பாதுகாப்பை கூட வெல்லும், ஏனெனில் அது உண்மை. வாமன அவதாரம். மகாபலி அசுரன், ஆனாலும் நல்ல ஆட்சி நடத்தினான். அவனது உள்ளம் அதிக பெருமை கொண்டு நிரம்பியது. எது என்னால் எதுவும் கொடுக்க முடியும் என்று தம்பட்டம் அடித்தான். விஷ்ணு இப்போது ஒரு சிறிய பிராமண குழந்தையாக, அதாவது வாமனராக வந்தார். 3 அடி நிலத்தை கேட்டார். அவர் தருவதாக சொன்னார். முதல் அடி பூமியையும், இரண்டாவது அடி ஆகாயத்தையும், மூன்றாவது அடி மகாபலியின் தலையில் வைத்து அவனது அகங்காரத்தை அடக்கினார். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, பெரிதாக வளர நினைப்பவர்கள் தாழ்மையாக தொடங்கணும். தர்மம் என்னவென்றால் அடங்கும் மனம்.
பரசுராம அவதாரம். அந்த காலத்துல அரசர்கள் அதிகாரத்திற்கு பேராசை கொண்டு தன்மானத்தை இழந்தனர். வன்முறை, பகைமை, சுரண்டல் இதெல்லாம் சாதாரணமாகி இதற்காக விஷ்ணு பரசுராமராக வந்தார். கையில் பரசு உருளை போல இருக்கும் ஒரு வாள் எடுத்து 21 முறை சக்திரியர்களை அடக்கினார். இது எளிதாக நிகழல, ஆனா அது தர்மத்தின் ஒரு செயலாக இருந்தது. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நீதிக்காக எடுத்த வாளும் தர்மத்திற்கான எடுத்த கருவிதான். அநியாயத்திற்கு எதிராக எழுவதும் ஒரு உண்மையான தர்மம் தான். ராம அவதாரம். ராமர் ஒரு அரச குமாரனாக பிறந்தவர். தர்மத்தின் அடையாளமாக வாழ்ந்தவர். 14 ஆண்டுகள் காட்டில் வனவாசம். சீதை பறிக்கப்பட்ட போது உணர்ச்சி தவிர்த்து போரை தர்மத்துடன் நடத்தினார். ராவணனை எதிர்த்து போர் புரிந்தார். அதனால் வெற்றியும் சக்தியும் பெற்றார். நீதிக்காக நடந்த போரின் விளைவாக சம்பாதிக்கப்பட்டது. பாடம்: நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சக்தியோட இருந்தீங்கன்னா இறுதியில் நீங்க தான் வெல்வீங்க. கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ணர் பாசம், புத்தி, அன்பு, நகைச்சுவை, தந்திரம், தர்மம் இதெல்லாம் ஒன்று சேர்ந்த அற்புதமான உருவம். பிள்ளை பருவத்திலிருந்து மக்களை காப்பாற்றினாரு. இளமையில கிருஷ்ணன் மக்களோட மகிழ்விக்க நிறைய லீலைகள் புரிந்தாரு. மகாபாரத யுத்தத்திலையும் கலந்துக்கிட்டாரு. பகவத்கீதை மூலம் அறிவின் ஒளியை கொடுத்தாரு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, வாழ்க்கை ஒரு போர்க்களம் தான். அதனால உங்க கடமையை உணர்த்த செயல்படுத்துங்க. இதுவே கிருஷ்ணரின் வழி. புத்த அவதாரம். இப்போது விஷ்ணு மௌனத்தோட அமைதியோட புத்தராக வந்தாரு. அவர் வன்முறை இல்ல, வெளியில மாற்றம் இல்ல, உள்ளே மாற்றம் என்றும் வேண்டும் என்றார். ஆசை, கோபம், தட்டுதல் இவைதான் துன்பத்திற்கு காரணம். அதை விடுத்துதான் வாழ்க்கையில் சுதந்திரமாக மாறும். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, உண்மை, அமைதி உள்ளத்தில் வந்தால்தான் சுத்தமாக இருக்கும். வெளியில் யாரையும் வெல்ல தேவையில்லை, உங்களை நீங்களே வெல்லுங்க. கல்கி அவதாரம். கடைசி அவதாரம் இன்னும் வரவிருக்கிறது. கலியுகம். பொய்கள், சிக்கல், தர்ம வீழ்ச்சி எல்லாம் எல்லை எட்டும் போது விஷ்ணு வெள்ளை குதிரை மீது கல்கி அவதாரமாக தோன்றி உலகத்தை காத்து மீண்டும் தர்ம நிலையை நிறுத்துகிறாரு. பாடம்: உண்மை இப்போது தோற்கும் போல இருந்தாலும் அது நிலைத்திருந்தார் வழிகாட்டி அவர் நிச்சயம் வருவார். இந்த 10 அவதாரங்கள் கதையல்ல, வரலாறும் அல்ல. இவை நம் உள்ளத்தின் ஒளியாக ஒளிரும் தர்மத்தின் உச்ச வடிவங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்களுக்கு எந்த அவதாரம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.